இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்னைக்கு குடமிளகா கேரட் போட்டு பொரியல் தான் வைக்க போகிறோம். பொரியல்னா அன்னைக்கு நார்மலாக நம்ம எப்போதும் தேங்காய் வேக வச்சுட்டு தேங்காய் துருவி போட்டு இறக்குவோம். அந்த மாதிரி ஒரு பொரியல் செய்யாமல் இன்றைக்கி வந்து ஆந்திரா ஸ்டைலில் வேர்க்கடலை, எள்ளு, மல்லி எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் வறுத்துட்டு, மசாலாவை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பொரியலை வந்து செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை எள்ளோட வாசனையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கூட நார்மலாக நம்ம முருங்கைக்கீரைக்கு கூட நம்ம வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு வறுத்து போட்டு பொரியல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இந்த வேர்க்கடலை கேரட்டு குடமிளகா பொரியல் வந்து இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். கலந்த சாதமாக நம்ம ஆஃபீஸ்க்கெல்லாம் கட்டி கொடுக்கும்போது, ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்கும்போது அதுக்கும் இந்த பொரியலை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குடமிளகா கேரட் பொரியலை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த கேரட்டும் குடமிளகாவும் வச்சு பொரியல் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு நல்ல ஒரு மீடியம் சைஸ் கேரட், 2 கேரட்டு, 2 குடமிளகாய் எடுத்து குடமிளகாயை இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணுறது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். குடமிளகாய் வந்து நீள நீளமாகவும் வெட்டிக்கலாம். கேரட்டையும் இந்த அளவுக்கு சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வேர்க்கடலை, நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக ஒரு சின்ன பத்தை தேங்காய், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய். இதை எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலையாக கண்டு அப்புறமா நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் மல்லியை சேர்த்துறேன். வந்து லைட்டாக வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துடலாம். ஒரு முக்கால்வாசி மல்லி வறுபட்ட உடனே மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் மூணுத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். வேர்க்கடலையும் சேர்த்துட்றேன். காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு எள்ளையும் சேர்த்து விட்டுறலாம். எள்ளு, ஜீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிட்டு இருக்கும்போது தேங்காயும் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து மீடியமாக ஸ்லோவாக வச்சுட்டு வருங்க, இல்லைன்னாக்கி கருகிடும். அதுக்கு நல்லா வறுபட்ட உடனே இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1 ஸ்பூன் கிட்ட கடுகு உளுத்தம்பருப்பு, இதோட ஒரு குத்து கருவேப்பிலை, 4 பல் பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். பூண்டை பச்சை வாசனை போடுற அளவுக்கு லைட்டாக ஒரு திரு பிரட்டி பிரட்டி விட்டுறலாம். இதோட 2 கேரட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து கேரட்டை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு எண்ணெயிலேயே கொஞ்சமாக வதக்கி விடுவோம். இப்படி ஒரு ரெண்டு கை தண்ணியை தெளிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கேரட்டை வந்து வேக விட்டுருவோம். குடமிளகா வந்து சீக்கிரத்தில் வெந்துடும். அது வந்து கொஞ்சம் நரைச்சி நரைச்சின்னு இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கேரட் வந்து கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி எல்லாமே வற்றி வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சிருவோம்.
இந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு நல்ல எண்ணெய் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இதை சேர்த்துடலாம், குடமிளகாயை சேர்த்துடலாம். குடமிளகாயை அப்படியே எண்ணெயிலேயே தான் வதக்க போகிறோம். இந்த காய்க்கு தகுந்த ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாகவே வச்சுக்கிட்டு நல்லா அப்படியே இந்த எண்ணெயிலையும் இந்த உப்பு போட்டிருக்கிறதுனால அதுலேயே வந்து இந்த குடமிளகா வெந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கிளறி கிளறி விட்டோம்னு நினைக்க குடமிளகா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த குடமிளகாவையும் நல்லா ஓரளவு வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து பொடியை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பொடி வந்து இப்படி தான் இருக்கணும். இதை வந்து அரைக்கும் போது மிக்சியை வந்து விட்டு விட்டு அரைங்க. ஒரே ஸ்பீடு கொடுத்து அரைச்சோன்னு நினைக்கி வேர்க்கடலை எல்லாமே ஒன்று சேர்ந்துரும். அதனால் பார்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த பொடியை வந்து மேலே தூவிடலாம். பொடியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிடலாம். இது எல்லாமே நல்லா வறுத்த பொடி தான். அதனால் எதுவும் இன்னும் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொத்தமல்லியை சேர்த்துட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். குடமிளகா carrot poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நம்ம பொடி நுணுக்கணும் இல்லையா, அந்த பொடி வந்து மிச்சம் இருந்திருந்ததுன்னா கூட நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம வேறு எதனா பொரியல், நம்ம கேரட்டு பொரியல், இந்த கொத்தவரங்காய் பொரியல், இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பொடி போட்டு செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து பொடி நிறைய செஞ்சுட்டு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு மிச்சத்தை கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டேன். இப்போ நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குடமிளகாவையும் கேரட்டையும் வச்சு பொரியல் செஞ்சாச்சு. இது வந்து ஒரு ஆந்திரா பக்கம்லாம் நிறைய வேர்க்கடலையும் எள்ளும் நிறைய சேர்த்து சமையலில் சேர்த்துக்குவாங்க. அந்த வேர்க்கடலை எள்ளுனாலே ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அந்த மாதிரி இதை வந்து நம்மளும் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னு நினைக்க நமக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால இதே மாதிரி ஒரு பொரியலை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.